காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 7, பகுதி 1, மங்கள ஆரம்பம். விநாயகரும் தமிழும். இவரும் தமிழ் தெய்வமே. தெய்வம் என்று ஒன்று இருந்தால் அது லோகம் பூராவுக்கும் தான். ஆனாலும் அதை நம்முடையது என்று விசேஷமாக பிரித்து வைத்து பிரியம் காட்டி உறவு கொண்டாடணும் என்று பக்த மனசுக்கு தோன்றுகிறது உண்டு. ஒவ்வொரு தெய்வத்திடம் இப்படி ஒவ்வொரு ஜன சமூகத்திற்கு ஒரு அலாதி பந்துத்துவம் இருப்பதில் தமிழ் மக்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி என்றால் தனியான ஒரு பிரியம். முருகன் முருகன் என்று சொல்லி தமிழ் தெய்வம் என்று அவரை இந்த நாட்டுக்கே பாஷைக்கே உரித்தானவராக முத்திரை குத்தி வைத்து கொண்டாடுகிறோம். எனக்கென்னவோ அவரை மட்டும் அப்படி சொல்லாமல் அவருடைய அண்ணாக்காரரையும் தமிழ் தெய்வம் என்று சொல்லணும் என்று இருக்கிறது. இளையவரை தமிழ் தெய்வம் என்று குறிப்பாக சொல்ல எவ்வளவு காரணம் உண்டோ அவ்வளவு ஒருவேளை அதைவிட கூட ஜாஸ்தியாகவே அண்ணாக்காரரையும் சொல்வதற்கு இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. அதனால் அந்த அண்ணா தம்பிகளை பிரிக்கவே விடாது, சேர்த்து சேர்த்தே சொல்லணும், நினைக்கணும், பூஜை பண்ணணும் என்பதாலேயும் பிள்ளையார் சுப்பிரமணியர் இரண்டு பேரையுமே தமிழ் தெய்வங்கள் என்று வைத்துவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படி ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரப்போகிறேன். அது பாஸ் ஆகணுமே, அதனால் புஷ்டியான காரணம் நிறைய காட்டுகிறேன். யுனானிமஸாகவே பாஸ் பண்ணி விடுவீர்கள். விளையாட்டுக்கு சொன்னேன். வெள்ளைக்காரன் இருந்த மட்டும் அவனோடு சண்டை போடணும் என்கிறதில் சாத்வீக போர் அஹிம்சா யுத்தம் என்று சொல்கிறார்கள். வாஸ்தவத்தில் காந்தியும் அவருடைய கொள்கைகளில் மனசார பிடிமானம் வைத்திருந்த ஒரு சின்ன மைனாரிட்டியும் தவிர மற்ற பெருவாரியான ஜனங்கள் அசல் போரில் இருக்கிற சிரமம் தியாகம் எதுவும் அனுபவிக்காமல், ஆனாலும் உள்ளுக்குள்ளே அசல் போர் செய்கிறவர்களுக்கு குறைச்சல் இல்லாத துவேஷத்தோடு தான் இருந்து வந்தார்கள். ஆகையினாலே நான் சண்டை என்று சொன்னது தப்பில்லை. அப்படி வெள்ளைக்காரனோடு சண்டை போடுகிறதில் ஆசேது ஹிமாச்சலம் அத்தனை ஜனங்களும் ஒற்றுமையாக இருந்தோமே தவிர அவன் என்னைக்கு புறப்பட மூட்டை கட்ட ஆரம்பித்தானோ அன்னியிலிருந்தே நமக்குள்ளேயே ஒற்றுமை போய் இத்தனை தான் பிரிவு என்று கணக்கு போட முடியாமல் தினுசு தினுசாக வகுப்பு வாதம், மதவாதம், கட்சிகள் வாதம், மாகாண மாநில வாதம், மாகாணம் என்ன தாலுகாவுக்கு தாலுகா, பக்கத்துக்கு பக்கம் ஊர் தெரு வீடு வரை ஒவ்வொருவரும் ஒருத்தரை ஒருத்தர் ஏசிக்கொண்டு பரஸ்பரம் போட்டி போட்டுக்கொண்டு அவரவரும் தனக்கு ஸ்பெஷல் ரைட் கொண்டாடி கொண்டு வாதம் துவேஷம் என்றெல்லாம் வீணாய் போய்கொண்டிருக்கிறோம். ஜனங்களுக்கு சத்குணங்களை ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது, கட்டுப்பாடு, தியாகம், பிரேமை, உழைப்பு மனப்பான்மை எல்லாவற்றுக்கும் மேலே மொத்தமாக இந்த ஒரே பாரத தேசத்தை வைத்து பார்க்கிற உண்மையான தேசபக்தி முதலான ஒழுக்கங்களை திரும்ப திரும்ப எடுத்து சொல்லி தேசத்துடைய ஒட்டுமொத்த க்ஷேமத்திற்காக அத்தனை பேரும் ஒற்றுமையாக பாடுபடணும் என்ற உணர்ச்சியை உண்டாக்க வேண்டும் என்ற அபிப்பிராயம் காந்தியும் அவருக்கு கீழேயே பயிரானவர்களும் இருந்த தலைமுறைக்கு பிற்பாடு வந்த தலைவர்கள் என்கப்பட்டவர்களுக்கு அநேகமாக அஸ்தமித்து போய்விட்டதாக தெரிகிறது. வயசு வந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு என்று பண்ணினாலும் பண்ணினார்கள். அதிலிருந்து சமுதாயத்தின் பல செக்ஷன்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு மெஜாரிட்டியை தாங்களே புதுசாக சிருஷ்டித்தாவது உண்டாக்கி உங்கள் உரிமைக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களையும் அந்தந்த செக்ஷன் மைனாரிட்டிகளையும் பரஸ்பர விரோதிகளாக்குவதுதான் ஓட்டு பிடிக்க பிரம்மாஸ்திரம் என்று ஆக்கிக்கொண்டே இன்றைக்கு பெரும்பாலும் பாலிடிக்ஸ் நடக்கிறது. மொத்தத்தில் இந்த தேசத்தின் உசந்த சமுதாயம் மேல் எழ வெளியிலே பார்க்கிறதற்கு மட்டும் ஒருமைப்பாட்டு கோஷம் என்ற ஒரு ஷோவோடு உள்ளுக்குள்ளே பிரிந்து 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 வீணாய் போய்கொண்டிருக்கிறது. ரொம்பவும் துக்கமும் வெட்கமும் படும்படியான ஸ்திதி. பொது எதிரி ஒருத்தன்கிட்டே விரோதத்தில்தான் நமக்கு ஒன்று சேர தெரிந்ததே தவிர நமக்குள்ளே பரஸ்பர பிரேமையில் ஒன்று சேர தெரியவில்லை. அப்போது வெளிப்பார்வைக்காவது சாத்வீகமாக சண்டை நடந்த மாதிரி இல்லாமல் இப்போது வெளியிலேயும் அசுர யுத்தமாகவே நடந்து யதுகுலம் மாதிரி நம்மை நாமே நிர்மூலம் பண்ணிக்கொள்வதில்தான் இது போய் முடியுமோ என்று பயப்படுகிற ஸ்திதி ஏற்பட்டிருக்கிறது. இந்த அபாயத்தை இப்போதுள்ள அநேக கட்சிகளுடைய வர்க்கங்களுடைய தலைமை ஸ்தானத்தில் இருப்பவர்கள் தெரிந்து கொண்ட பிரக்ஞையே இல்லாமல் போய்கொண்டிருப்பதுதான் ரொம்பவும் விசாரம் தருவதாக இருக்கிறது. தர்மம் என்று ஒன்று இருக்கிறது. ஜனங்களுக்கு இருக்க வேண்டிய அநேக நல் ஒழுக்கங்கள் சொன்னேனே, அவை எல்லாமும் அதோடு இன்னும் பலவும் சேர்ந்துதான் தர்மம் தர்மம் என்கிறது. இந்த பாரத தேச கலாச்சாரத்திற்கு லோகத்திலேயே வேற எந்த பெரிய சிவிலைசேஷனுக்கும் இல்லாத தீர்க்க ஆயுசை கொடுத்து யுகாந்திரங்களாக ரட்சித்து கொண்டு வந்திருக்கிறது அந்த தர்ம சக்தி தான். அப்படி ஒன்று இருக்கிறது என்று தப்பி தவறியாவது தற்காலத்தில் தலைவர்கள் என்று இருக்கிறவர்கள் தங்கள் தங்கள் கட்சிக்காரர்களுக்கு சொல்கிறார்களா என்று தெரியவில்லை. எலெக்ஷனில் ஜெயிப்பது ஒன்றை தவிர வேற எந்த லட்சியத்தையும் கட்சிக்காரர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை என்ற துர்தசை ஏற்பட்டிருக்கிறது. ஜெயிப்பதுதான் குறி என்கிற போது ஹூக் ஆர் குரூக் எதுவானாலும் சரி என்று அதர்மத்திற்கும் கட்சிக்காரர்களை தூண்டி கொடுக்கிற வரைக்கும் போய்விடுகிறது. இந்த நிலவரத்திலே முக்கியமாக அப்போது வெள்ளைக்காரன் ஒரு தினுசில் டிவைட் அண்ட் ரூல் தந்திரம் பண்ணினான் என்றால், இப்போது தலைவர்கள் என்கப்பட்டவர்களும் சமுதாயத்தை அநேக மெஜாரிட்டி மைனாரிட்டிகளாக டிவைடு பண்ணி மெஜாரிட்டியை திருப்தி பண்ணுவதற்காக தர்ம அதர்மத்தை பற்றி அவ்வளவாக கவலைப்படாமல் எது வேண்டுமானாலும் பண்ணி எலெக்ஷன் வெற்றிக்கே பாடுபடுவதாகத்தான் பொதுப்படையாக பார்க்கிற போது தெரிகிறது. இப்படி தற்காலத்தில் அவரவரும் ஸ்பெஷல் ரைட் கேட்டுக்கொண்டு ஏகமாக பிரிவுகள் ஏற்பட்டிருப்பது போதாதென்று நான் வேறே பிள்ளையாரிடம் தமிழ் மக்களுக்கு ஸ்பெஷல் ரைட் என்று ஒரு பிரிவை உண்டாக்கி இன்னொரு சண்டை மூட்டிவிட்டால் சமஸ்த ஜனங்களுக்குமான அந்த பிள்ளையார் என்னை சும்மா விடமாட்டார். வாஸ்தவத்தில் பிள்ளையாரும் சரி, சுப்பிரமணியரும் சரி, இந்த தேசம் பூராவுக்கும் சுவாமிகள்தான். அதை ப்ரூவ் பண்ணவும் நிறைய எவிடன்ஸ் உண்டு. முக்கியமாக இரண்டு வாதம். அறிஞர்கள் ஆராய்ச்சியாளர்கள் உண்மையை டிஸ்கவர் பண்ணி சொல்கிறோமாக்கும் என்று சொல்லிக்கொண்டு தங்களை அறியாமலே ஏற்கனவே குறுகின மனப்பான்மையில் சண்டை போட்டு கொண்டிருக்கிறவர்களை இன்னும் தங்கள் பங்குக்கு வேறே மூட்டி கொடுத்திருக்கிற இரண்டு வாதம். ஒன்று, பிள்ளையார் நரசிம்மவர்ம பல்லவ ராஜாவின் காலத்தில்தான் அவருடைய சேனாதிபதி பரஞ்சோதி பிற்காலத்தில் சிறு தொண்ட நாயனாரானவர். அவரால் சாளுக்கிய தேச ராஜதானியான வாதாபியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு புதுசாக அறிமுகம் பண்ணப்பட்டவர். அதற்கு முந்தி அவருடைய வழிபாடு இங்கே கிடையாது. அதாவது அவர் தமிழ் தெய்வம் இல்லவே இல்லை, அசலார் என்பது. இன்னொரு வாதம், முருகன் தமிழ்நாட்டுக்குத்தான் ஆதியிலிருந்து சுவாமி, இங்கே இருந்துதான் வடக்கே அவரை இரவல் வாங்கி கொண்டு ஏதோ தங்கள் சுவாமியே மாதிரி புராணம் மந்திரம் ஆகமம் எல்லாம் எழுதி வைத்து கொண்டு கதை பண்ணுகிறார்கள் என்பது. இரண்டுமே தப்பு என்று ப்ரூவ் பண்ண நிறைய சான்றுகள் இருக்கின்றன. இப்போது அந்த விஷயம் வேண்டாம். ஆக நான் வேறு இப்ப இல்லாததை இருக்கிறதாக சொல்லி பேத உணர்ச்சியை மூட்டி கொடுக்கப்படாது. இது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கத்தில் பிள்ளையார் இந்த தமிழ்நாட்டுக்கு எத்தனை தினுசில் விசேஷ அனுகிரகம் பண்ணி நம் தமிழ் ஜனங்களுடைய இம்மை மறுமை இரண்டுக்கும் டாப்பான உபகாரியாய் இருக்கிறார் என்பதை நினைத்து பார்த்து நமஸ்காரம் பண்ணாவிட்டால் நமக்கு நன்றி மறந்த பெரிய தோஷம் ஏற்பட்டுவிடும் என்றும் தோன்றுகிறதே. ஆனதாலே முத்திரை கித்திரை குத்தி புதுசாக இன்னொரு சண்டை கிளப்பாமல் நன்றியோடு நமஸ்காரம் பண்ணுவதற்காகவே யதார்த்தத்தை சொல்கிறேன். இம்மை என்று எடுத்துக்கொண்டால் இந்த தமிழ் தேசத்துடைய இயற்கை வளத்துக்கு முதல் காரணமாய் இருப்பது காவேரிதான். அந்த காவேரி இங்கே வர காரணம் யார்? பிள்ளையார் தானே. அவர் காக்கா ரூபத்தில் கொடகுக்கு போய் அகஸ்தியருடைய கமண்டலுவை கவிழ்த்து விட்டதில் தானே காவேரி உண்டாயிற்று. அவருடைய சம்பந்தத்தால் இம்மைக்கு பயிர் பச்சையும் உயிருக்கு ஜீவாதாரமான தீர்த்தமும் நமக்கு தாயாராக காவேரி தருகிறாள். இம்மைக்கான இவற்றை தருவதோடு மட்டும் நிற்காமல் காவேரி மறுமைக்கும் பரம உபகாரம் பண்ணியிருக்கிறாள். எப்படி என்றால், ரிவர் வேலி சிவிலைசேஷன் என்கிறபடி ஒரு பெரிய நதியை ஒட்டிய கரைகளில்தான் கஷ்டமில்லாமல் வயிற்றுக்கானது கிடைத்து விடுவதால் ஜனங்கள் விசிராந்தியாக உசந்த சிந்தனைகளில் ஈடுபட்டு ஒரு பெரிய நாகரிகத்தை உண்டாக்க நிரம்ப வசதி ஏற்பட்டிருக்கிறது.
அப்படி நம்முடைய கலாச்சாரம் உன்னதமாக ரூபமாவதற்கு காவேரியே உபகாரம் பண்ணியிருக்கிறாள். காவேரி என்றால் முடிவாக அவளை பாயவிட்ட விக்னேஸ்வரர் தான். இந்த தேசத்தினுடைய ஆத்மீக பாரம்பரிய விசேஷத்தினால் இங்கே ஒரு கலாச்சாரம் உண்டாகிறதென்றால் அது ஏதோ கண்ணுக்கு காதுக்கு மாத்திரம் சிற்பம், சித்திரம், நாட்டியம், கானம் என்று முடிந்து போகாமல் இவற்றின் வழியாக ஆத்மாவை உசத்தி கடை தேற்றுவதாகவே இருக்கும். இங்கேதான் காவேரி, ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். இங்கேதான் காவேரி வயா காவேரி விக்னேஸ்வரர் நம்முடைய மறுமைக்கும் பரம உபகாரம் பண்ணுவது. நம்முடைய சிற்பம், சித்திரம், ஆடல், பாடல் முதலான எல்லா கலைகளும் சயின்ஸுகளும் கூடத்தான் அர்ப்பணமாய் இருப்பது கோயிலில்தானே. அப்படிப்பட்ட கோயில்கள் தமிழ்நாட்டில் உள்ளது போல வேற ஒரு நாட்டிலும் இல்லை. தமிழ்நாட்டிலும் மிக பெருவாரியான கோயில்கள் காவேரியின் கரையை தொட்டு கொண்டிருக்கும் பிரதேசத்தில்தான், குறிப்பாக சோநாடு என்கிற சோழ நாட்டில்தான். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் தேவாரம் பாடிய க்ஷேத்திரங்களை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்பார்கள். அப்படி மொத்தம் 274. அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி 190 ஸ்தலங்கள் சோழ நாட்டின் காவேரிக்கு வடக்கு தெற்கு கரைகளில் இருக்கிறவைதான். ஆழ்வார்கள் பெருமாள் மேல் திவ்ய பிரபந்தம் பாடின க்ஷேத்திரங்களை திவ்ய தேசம் என்பார்கள். அப்படி 108. அதில் சைவ க்ஷேத்திரங்கள் அளவுக்கு சோழ நாட்டில் இல்லாவிட்டாலும் அந்த காலத்தில் சோழ நாடு, பாண்டி நாடு, மலைநாடு, அதுதான் மலையாளம் என்கிற சேரநாடு, தொண்டை நாடு, நடுநாடு, வடநாடு என்று பிரித்திருந்ததில் மற்ற எந்த நாட்டையும் விட மிக அதிகமாக சோழ நாட்டிலேயே இருக்கின்றன. 108இல் 40 திவ்ய தேசம் காவேரி வடகரை தென்கரைகளில் அடுத்தாற்போல் வரும் தொண்டை நாட்டில். அதில் ஏறக்குறைய பாதியான 22 தான். சைவ க்ஷேத்திரங்கள் அளவுக்கு காவேரி கரையில் வைஷ்ணவ க்ஷேத்திரங்கள் இல்லாவிட்டாலும் சைவத்துக்கும் இல்லாத ஒரு சிகரமான பெருமையை வைஷ்ணவ சம்பந்தப்படுத்தியே பிள்ளையார் காவேரிக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், சைவர்கள் தங்கள் க்ஷேத்திரங்களுக்குள் முதலிடம் கொடுத்து கோயில் என்றே குறிப்பிடுவது சிதம்பரம். அது காவேரி கரையில் இல்லை. வைஷ்ணவர்கள் இதே மாதிரி கோயில் என்று முதல் ஸ்தானம் தந்து சொல்கிறது ஸ்ரீரங்கம். அதுதான் காவேரிக்கே ஜீவ மத்தியமான ஸ்தானத்தில் இருக்கிறது. உபய காவேரி என்பதாக இரு பக்கமும் காவேரி நதி சூழ காவேரி ரங்கன் என்றே கியாதி பெற்றிருக்கிற பெருமாள் அங்கே பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த ரங்கராஜா எப்படி அங்கே வந்தார்? விக்னேஸ்வரர் பண்ணிய லீலையால் தான். இக்ஷுவாகு வம்சத்தினர் வழி வழியாக பூஜித்து வந்த ஸ்ரீ ரங்கநாத விக்கிரகத்தை ராமச்சந்திரமூர்த்தி விபீஷணருக்கு கொடுத்து விட்டார். அது அவருடைய நன்றி பாராட்டும் பெரிய மனசுக்கும் தியாகத்துக்கும் ஒரு பெரிய ப்ரூஃப். அயோத்தியில் நடந்த ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தில் எல்லா வானரர்களும் ராட்சசர்களும் கலந்து கொண்டு விட்டு அப்புறம் தங்கள் தங்கள் ஊருக்கு புறப்பட்டார்கள். அப்போது ராமர் அவர்களுக்கு தனக்கு செய்த சகாயத்தை நன்றியோடு நினைத்து பொன்னையும் பொருளையும் வாரி விட்டு அவர்களுக்கு வெகுமதிகள் கொடுத்தார். இவருக்கு கைங்கரியம் செய்ய அவர்களுக்கு கொடுத்து வைத்திருந்ததே பெரிய வெகுமதி, பாக்கியம் எல்லாம். ஆனால் அவருடைய உசந்த குணம் அவர்களிடம் நன்றி பாராட்டி வெகுமதிகள் கொடுத்தார். இவரால் தான் சுக்ரீவனும் விபீஷணனும் ராஜாக்களாக ஆனதே. ஆனால் அவர்களுக்கு தாம் நன்றி கடன் பட்டிருப்பதாகவே சுவாமி நினைத்து ராஜாராமன் பெருசாக பரிசுகள் தந்தார். முக்கியமாக நவரத்ன ஆபரணங்கள், பீதாம்பராதிகள் தந்தார். விபீஷணருக்கு மட்டும் அது போதாது, அதற்கு மேல் ரொம்ப உசந்த ஒன்று தரணும் என்று எண்ணினார். ஏனென்றால் அண்ணாவை தியாகம் செய்துவிட்டு ராமரே சர்வமும் என்று அவர் காலில் வந்து விழுந்தவர் விபீஷணர். சரணாகதருக்கு உதாரணமாக அவரையே சொல்வது. விபீஷணருக்கும் சுக்ரீவனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் சொல்கிறது உண்டு. பெண்டாட்டியையும் கிஷ்கிந்தா ராஜ்யத்தையும் தனக்கு பெற்றுக்கணும் என்றே சுக்ரீவன் ராமரிடம் வந்து விழுந்தது. விபீஷணர் தான் காரியார்த்தமாக இல்லாமல் நிஜமான சரணாகதி செய்தது என்பார்கள். அதோடு ராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய சரணாகத ரட்சணத்தை பிரகடனப்படுத்தி கொண்டு சத்திய பிரதிஜையாகவே சகலருக்கும் வாக்கு கொடுக்கும்படியான வாக்கியத்தை சொல்ல வைத்தவரும் விபீஷணரே. அவர் நிஜமான சரணாகதராக வந்திருந்த போதிலும் ராமரை சுற்றி இருந்தவர்கள் ஹனுமார் ஒருத்தரை தவிர சுக்ரீவன், அங்கதன் முதலானவர்கள் அவரை சந்தேகித்து பேசினார்கள். அதனாலேயே நல்ல பக்திமானை சந்தேகிக்கிறார்களே என்பதில் ராமருக்கு உண்டான உணர்ச்சி வேகத்திலே அவர் பெரிசாக சத்திய பிரதிஜை பண்ணிவிட்டார். நான் உன்னை சேர்ந்தவன் என்று ஒருத்தன் ஒரே ஒரு தரம் சொல்லி என்னை யாசித்து விட்டாலும் போதும், அவனுக்கு லோகத்தில் எது ஒன்றாலும் பயம், அதாவது கஷ்டம் ஏற்படாதபடி அபயம் தந்து ரட்சிப்பேன், இதுவே என் ஜீவித விரதம் என்று ஒரு ஆவேசத்தில் சொல்லிவிட்டார். அப்பேற்பட்ட பக்திமானுக்கு ரொம்ப பெரிசாக ஒன்றை தர வேண்டும் என்று ராமர் இப்போது பட்டாபிஷேகம் பண்ணி கொண்ட சமயத்தில் நினைத்தார். பரம தியாகியான அவராலேதான் அப்படி பண்ண முடியும் என்கிற மாதிரி என்ன செய்தார் என்றால், இக்ஷுவாகு வம்ச குலதனமாக குல தேவதையாக வழி வழியாக பூஜை பண்ணி கொண்டு வந்திருந்த ரங்கராஜா விக்கிரகத்தையே பிரணவாகாரமான விமானத்தோடு கூட விபீஷணருக்கு கொடுத்து விட்டார். கொடுத்து லங்கைக்கு திரும்ப அனுப்பிவிட்டார். விக்கிரகத்தோடு புறப்பட்ட விபீஷணர் அயோத்தியிலிருந்து தெற்காக ரொம்ப தூரம், அயோத்தியிலிருந்து பார்க்கிற போது ஏறக்குறைய தேசத்தின் தெற்கு ஓரத்தில் இருக்கிற உபய காவேரிக்கு வந்துவிட்டார். அதுவரை சும்மா பார்த்து கொண்டிருந்த விக்னேஸ்வரர் தான் சட்டென்று அப்போது இந்த பாரத தேசத்தை, தமிழ் தேசத்தை, ரமணீயமான இந்த காவேரி தீவை விட்டு பெருமாள் போகவாவது என்று நினைத்தார். மாய விளையாட்டெல்லாம் பண்ணி ரங்கநாதர் அந்த இடத்திலேயே அசைத்து எடுக்க முடியாதபடி பிரதிஷ்டையாகும்படி செய்துவிட்டார். என்ன செய்தார் என்றால், விமான விக்கிரகங்களை பூமியில் எங்கேயும் வைக்கப்படாது. எங்கே கீழே வைத்தாலும் அங்கேயே அது நிலையாக பிரதிஷ்டையாகிவிடும். அதனால் நேரே லங்காபுரிக்கே அதை கொண்டு போய் அங்கேதான் கீழே வைக்கணும் என்று ராமர் சொல்லி அனுப்பியிருந்தார்.
விக்னேஸ்வரர் என்ன பண்ணினார் என்றால், காவேரி அலை புரட்டி கொண்டு போகிற அழகை பார்த்ததும் விபீஷணருக்கு அதிலே ஸ்நானம் பண்ணணும் என்று ஆசை தோன்றும்படி பண்ணினார். தாமும் ஒரு பிரம்மச்சாரி பையனாக அங்கே போய் நின்று கொண்டார். சாது பிள்ளை, சமத்து பிள்ளை என்று தோன்றும்படியான ரூபத்தோடு நின்று கொண்டார். அப்பா குழந்தை, நான் ஸ்நானம் பண்ணிட்டு வர வரையில இதை நீ பூமியில வச்சுடாம கையிலேயே வச்சுக்கிறையா என்று விபீஷணர் கேட்டார். அப்படியே பண்றேன், ஆனாலும் எனக்கு கை கனத்து போனா என்ன பண்றது? 3 தரம் உங்களை கூப்பிடுறேன், அப்படியும் நீங்க வரலன்னா கீழே வச்சு விடுவேன் என்று விக்னேஸ்வரர் சொன்னார். ஆனா சரி என்று விபீஷணரும் ஒப்புக்கொண்டார். விக்னேஸ்வரர் என்ன பண்ணினார் என்றால், விபீஷணர் பிரவாகம் கண்ட உற்சாகத்தில் காவேரிக்குள் ரொம்ப தூரம் நீச்சல் அடித்து போய்விட்ட சமயம் பார்த்து சட் சட் என்று அவரை 3 தரம் கூப்பிட்டார். அவர் அதற்குள் வர முடியவில்லை. நான் சொன்னபடி கூப்பிட்டுட்டேன், நீங்க சொன்னபடி வரல, கனம் தாங்காம இதோ பூமியில வச்சுட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உபயகாவேரி மத்தியில் இருந்த திட்டில் விக்கிரகத்தை வைத்து விட்டார். விக்கிரகம் அங்கேயே அப்படியே ஆழமாக பிரதிஷ்டையாகிவிட்டது. கதையை பார்த்தால் அதுவரை நல்ல பலிஷ்ட பாலர் ஒருத்தர் கையிலே தாங்கிக் கொள்கிற அளவுக்கே, இங்கே சிரித்துக் கொள்கிறார் ஸ்ரீசரணர்கள், தாங்கிக் கொள்கிற அளவுக்கே, அதாவது போர்ட்டபிள் சைஸ் என்கிறார்களே, அப்படித்தான் விக்கிரகமும் அதற்கான விமானமும் சேர்ந்தே இருந்திருக்கணும் என்று ஆகிறது. இக்ஷுவாகு வம்ச ராஜாக்கள் தாங்களே பண்ணுகிற தங்களது அகத்து பூஜையில் வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் அப்படித்தானே சிறிய அளவினதாக இருந்திருக்கணும். இப்போது காவேரி கரையில் வைத்த பின் தான் பெருமாளும் க்ஷீரசாகரமாய் இல்லாவிட்டாலும் மகா நதியாக இருக்கிற இடத்தில் சந்தோஷப்பட்டு கொண்டு பெரும் ஆளாகவே நன்றாக நீள நெடுக ஆக்கிருதி எடுத்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி விமானமும் பெரிசான ஆலய சந்நிதியாக ஆகியிருக்கணும். வேக வேகமாக ஸ்நானம் முடித்து ஓடி வந்த விபீஷணருக்கு ஒரே ஏமாற்றமும் கோபமுமாக வந்தது. கீழே வைக்கப்படாது என்று கண்டிஷன் ஆயிற்றே, இந்த பிள்ளை வைத்து விட்டதே, என்ன ஆயிருக்குமோ என்று விசாரப்பட்டு கொண்டு விக்கிரகத்தை பூமியிலிருந்து எடுக்க போனார். ஆனால் அவர் எத்தனை பிரயத்தனம் செய்தும் விக்கிரகம் அசைந்தே கொடுக்காமல் பூமியிலே நன்றாக பதிந்து விட்டிருந்தது. விபீஷணருக்கு பிரம்மச்சாரி பிள்ளை மேல் கோபம் கோபமாக வந்தது. அவரை குட்டுவதற்காக கையை மடக்கி கொண்டு வந்தார். பிள்ளையார் ஓட்டமாக ஓட, விட்டேனே பார் என்று விபீஷணரும் துரத்தினார். மலைக்கோட்டை உச்சிக்கு போய்விட்ட பிள்ளையார் தாமே மனசிறங்கி விபீஷணருக்கு பிடிபட்டார். பகவானாக நமக்கு பிடிபட்டால்தான் உண்டே தவிர நாமாக சொந்த பலத்தால் அவரை பிடித்துவிட முடியுமா என்ன? யசோதை கூட பாடாக படுத்தின பாலகிருஷ்ணமூர்த்தியை உரலில் கட்டி போட போய் எத்தனை கயிறும் போதாமல் வேர்த்து விறுவிறுத்து திணறின போது பகவானேதான் மனசு இறங்கி கயிற்றை போதும்படியாக்கி அவள் தன்னை உரலோடு சேர்த்து கட்டி போடும்படி பண்ணினான் என்றுதானே பாகவதத்தில் இருக்கிறது.
பிள்ளையார் விபீஷணருக்கு பிடிபட்டு அவர் தன்னுடைய சிரசில் குட்டுவதற்கும் பரம கருணையோடு காட்டிக் கொண்டிருந்தார். எல்லோரையும் எவர் குட்டு போட்டுக்கொள்ள வைக்கிறாரோ அவரே அப்போது தனக்கு குட்டு வாங்கி கொண்டார். அந்த க்ஷணமே பிரம்மச்சாரி ரூபம் மாறி விக்னேஸ்வர மூர்த்தியாக தரிசனமும் கொடுத்தார். அந்த தரிசனத்திலேயே விபீஷணருடைய ஏமாற்றம், துக்கம், கோபம் எல்லாம் பாதிவாசி சமணமாகிவிட்டது. பாக்கி பாதியும் சமணமாகும்படியாக விக்னேஸ்வரர் அவரிடம், பெருமாளை நான் லங்கைக்கு போக விடவில்லையே என்று வருத்தப்படாதே, இங்கே இருந்தபடியே அவர் லங்கையை பார்த்து அனுகிரகம் பண்ணும்படியாகத்தான் அவரை நான் வைத்திருக்கிறேன். தெற்கு பார்க்க பெருமாளை பிரதிஷ்டை செய்ய வழக்கமே இல்லாவிட்டாலும் நான் இங்கே அப்படித்தான் வைத்திருக்கிறேன் என்றார். விக்னேஸ்வரரின் அப்பாவான பரமேஸ்வரன் தான் தட்சிணாமூர்த்தியாகவும் நடராஜாவாகவும் இருக்கிற போது தெற்கு பார்க்க இருப்பவர். இப்போது விக்னேஸ்வரர் மாமாவையும் அதே மாதிரி தெற்கே பார்க்க வைத்து விட்டார். லோகமே தெரியாமல் அடித்த சிலையாக தியானத்திலே உட்கார்ந்திருக்கிறவர் தட்சிணாமூர்த்தி. சர்வலோக வியாபாரத்தையும் ஆனந்த கூத்தாக்கி அமர்க்களமாக ஆடுகிறவர் நடராஜர். சயனமூர்த்தியாக நித்திரை பண்ணி கொண்டிருக்கும் பெருமாளோ நித்திரை என்ற பெயரில் தட்சிணாமூர்த்தி இருக்கிற அதே சமாதி ஸ்திதியில் இருக்கிறவர்தான். பின்னே ஏன் இதை சமாதி என்காமல் நித்திரை என்கிறார்கள் என்றால், அவர் மகா மாயாவித்தனம், நமக்கு புரியாத இந்திர ஜாலம் எல்லாம் பண்ணுகிறவரோ இல்லையோ, அதனால் சமாதியில் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இன்னொரு பக்கம் நாம் எப்படி நித்திரையின் போது ஸ்வப்னம் கண்டு அந்த ஸ்வப்னத்தில் நாம் ஒருத்தரே நம் ஒருவருடைய நினைப்பாலேயே மனுஷர்கள், இடங்கள், சம்பவங்கள் எல்லாவற்றையும் கற்பிக்கிறோமோ அந்த மாதிரி தன் ஒருத்தருடைய கல்பனா சிருஷ்டியாகவே இத்தனை ஜீவ ஜெகத் சிருஷ்டியையும் பண்ணுவார். அதனால் இதை அவருடைய ஸ்வப்னம் என்று வைத்தது. ஸ்வப்னம் வரவேணுமானால் தூங்கினால் தானே முடியும். அதனால் அவருடைய சமாதியை நித்திரை என்கிறது. இப்படி சொல்ல இன்னொரு கூடுதல் காரணம், அவர் பொது வழக்கப்படி நேரே நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு சமாதியில் போகாமல் தம்முடைய மாயாவித்தனத்தை இதிலும் விடாமல் நன்றாக நீள நெடுக சயனித்துக் கொண்டு இருப்பதாகும். ஆனாலும் இந்த நித்திரை நம்முடைய நித்திரை போன்றது இல்லை என்று தெரிவிப்பதாக அதை யோக நித்திரை என்று சிறப்பு அடைமொழி போட்டு சொல்வது. நாமெல்லாம் அறிவு மழுங்கி தூங்குகிறார் போல் இல்லாமல் நல்ல அறிவு விழிப்போடேயே அவர் தூக்கத்தில் லோக சிருஷ்டியாதிகளை கற்பனை பண்ணுவதில் தமிழிலே அழகாக அரிதுயில் என்பது. அரி செய்வதில் அரி துயில். அப்பாவின் சமாதி மூர்த்தம், ஜெகத் வியாபார மூர்த்தம் இரண்டும் தெற்கு பார்க்க இருக்கிற போது மாமா இரண்டையும் சேர்த்து பண்ணி கொண்டிருக்கிற பள்ளி கொண்ட மூர்த்தியும் அப்படி இருக்க வேண்டாமா என்று விக்னேஸ்வரர் நினைத்து கொண்டிருந்தார் போல இருக்கிறது. இப்போது விபீஷண ஆழ்வாரிடமிருந்து அப்படிப்பட்ட மூர்த்தியை பறிமுதல் பண்ணின போது இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்.
விபீஷண ஆழ்வாரிடமிருந்து அப்படிப்பட்ட மூர்த்தியை பறிமுதல் பண்ணின போது வெளி தேசத்துக்கு கொண்டு போகக்கூடாது என்று கஸ்டம்ஸ் அதிகாரி சரக்கை கைப்பற்றுகிற மாதிரி பண்ணின போது அந்த பரம பக்தருக்கு அனுகிரகமும் தடைப்படக்கூடாது என்ற பரம கருணை விக்னேஸ்வரருக்கு உண்டாகி அவருடைய ஊரை பார்க்க விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிவிடலாம் என்று நினைத்து அதே சமயம் அப்பா மாதிரியே மாமாவுக்கும் தெற்கு பார்க்க மூர்த்தி உண்டாக்கி தன்னுடைய ஆசையையும் தீர்த்து கொண்டார் என்று தோன்றுகிறது. அவருடைய ஹஸ்த விசேஷமும் ஈஸ்வரனுக்கு எப்படியோ அப்படியே பெருமாளுக்கும் என்ற சமரசமான மனோ விசேஷமும் இரண்டும் சேர்ந்து அப்படி அவர் பிரதிஷ்டித்த ரங்கராஜாவே மற்ற அத்தனை க்ஷேத்திரத்து பெருமாள்களுக்கும் ராஜாவாக அக்ரஸ்தானம், அதாவது முதலிடம் பெற்றுவிட்டார். அந்த ராஜாவின் ஆஸ்தானமான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் என்றும் திருவரங்கம் என்றும் பெயர் பெற்றது. நான் மாற்றி சொல்லிவிட்டேன். ரங்கராஜா இருக்கிறதால் அந்த இடம் ரங்கம் என்பது சரியில்லை. அந்த இடத்துக்கு ரங்கம் என்று பெயர் இருப்பதால் தான் அங்கே ராஜாவாக இருக்கிறவருக்கு ரங்கராஜா என்று பெயர் ஏற்பட்டது. இக்ஷுவாகு வம்ச ராஜாக்கள் ராமர் வரை இருந்தவர்கள் ஆராதித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு நாராயணன், விஷ்ணு என்று பொது பெயரோ அல்லது ஆதிசேஷ சர்ப்பத்தின் மேல் சயனித்துக் கொண்டிருப்பதால் சேஷசாயி, அனந்தசாயி என்கிற மாதிரி ஒரு பெயரோதான் இருந்திருக்கும். உபய காவேரி மத்தியில் விக்னேஸ்வரர் அவருக்கு ரங்கமாக ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்திய இப்போதுதான் அவர் ரங்கராஜா என்ற பெயரை பெற்றிருக்க வேண்டும். அதென்ன ரங்கம்? ரங்கம் தமிழில் அரங்கம் என்றால் நாட்டிய நாடகங்கள் நடக்கும் மேடை. அதை பார்க்க ஜனங்கள் கூடியிருக்கும் ஹாலையும் சேர்த்து என்றும் சொல்லலாம். அதாவது ஸ்டேஜ் மாத்திரம் என்று சொல்லலாம். தியேட்டர் முழுவதும் என்றும் சொல்லலாம். லோக நாடகத்தை ஸ்வப்ன கல்பனையாக பண்ணும் மகா பெரிய நாடகக்காரன் ரங்கத்தில் தானே அந்த நாடகம் நடத்தணும். இதே காரியத்தை பரமேஸ்வரனாக இருந்து கொண்டு நாட்டியமாக அவன் பண்ணும் சிதம்பரத்தில் அவனுடைய சந்நிதிக்கு சபை என்று பெயர். சித் சபை என்பார்கள். ஜனங்களுக்கு தெரிந்த பெயர் கனக சபை. இந்த இடத்தில் சபை என்பதற்கு ரங்கத்துக்கு என்ன அர்த்தமோ அதே அர்த்தம்தான். அதாவது நாட்டிய நாடக சாலை என்றே அர்த்தம். இப்போதும் கூட சங்கீத கச்சேரி, நாட்டிய கச்சேரி என்று நடத்துகிற சங்கங்கள் எல்லாம் சபா சபா என்றுதானே பெயர் போட்டுக்கொள்கின்றன. சபாவில் ஒருத்தர் முதல் தடவையாக டான்ஸ் கச்சேரி பண்ணுவதை அரங்கேற்றம் என்கிறார்கள். இங்கே சித்சபை, ஸ்ரீரங்கம் இரண்டும் ஜாடை அடிக்கின்றன. நடைமுறையில் உள்ள வழக்கத்தை அனுசரித்து நாட்டியம் என்றால் டான்ஸ், நாடகம் என்றால் டிராமா என்ற அர்த்தத்தில் நாட்டிய நாடக சாலை என்று நடுவே சொன்னேன். ஆனால் நாட்டிய சாஸ்திரம் என்கிற பரதரின் பெரிய பிரமாண புஸ்தகத்தில் நாட்டியம் என்பது முக்கியமாக இப்போது நாம் நாடகம் என்று சொல்வதைத்தான் குறிக்கிறது. அதிலேயே டான்ஸை பற்றியும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் சங்கீதம் பற்றியும் வருகிறது. நட என்ற வேர்ச்சொல்லில் இருந்துதான் நாடகம், நாட்டியம், நடனம், தமிழில் நடப்பது எல்லாமே வந்திருக்கிறது. அது அசைவை, மோஷனை குறிக்கிற தாது வேர்ச்சொல். டான்ஸ் பண்ணும் தகப்பனாருக்கு கோயிலாக ஒரு நாட்டிய நாடக சாலை சபை என்றே இருக்கிறதென்றால் ஸ்வப்னமாகவே டிராமா பண்ணும் மாமாவுக்கும் அப்படி ஒன்று இருக்கணும் என்று தீர்மானித்த விக்னேஸ்வரர் தத்துவத்தில் ஒன்றே ஆனாலும் பெயரில் வித்தியாசம் இருந்தால்தான் அழகு என்று தாம் பிரதிஷ்டித்த மூர்த்தியின் சந்நிதிக்கு ரங்கம் என்று பெயர் வைத்தார்.